ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். மகாவதார் பாபாஜி குருவே துணை. ஆனால் அதாவது நம்மளுடைய காலத்தில் இன்று மகாவதார் பாபாஜி நம்ம பார்ப்போமா அப்படின்னா உண்மையாலுமே ஜென்ம ஜென்மமாக எடுத்தாலும் நம்ம பார்க்க முடியாது. ஏன் சொல்றேன்னா, அவர் வந்து அவ்வளோ பெரிய சித்தர். இப்படிப்பட்ட சித்தர் வந்து நம்ம காட்சி கொடுப்பார் அப்படின்னா ரொம்ப சந்தேகம்தான். என் மனசில் சொல்கிறது அதுதான் உண்மை. நான் வந்து உங்களுக்காக வேணும்னு சொல்லல, நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து மகாவதார் பாபாஜி வந்து பாபா படத்தில் ரஜினிகாந்த் ஐயா வந்து அந்த ஒளி ரூபமாக மரத்தடியே இருந்து வர்றதை வந்து அவர் பண்ணியிருந்தார். அது வந்து அப்படிதான் இருப்பார் அப்படின்னு தான் நான் வந்து உண்மையிலுமே கற்பனை பண்ணிட்டு இருந்தேன், இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் உண்மையாலுமே அப்படிதான் இருக்கார். இது 100% உண்மை. எனக்கு வந்து தியானத்து மூலமாக அந்த காட்சியை கொடுத்தாரு. மீண்டும் கனவுல எனக்கு வந்தார். 14 வருஷம் கிரியா யோகம் பண்ணி நான் முதல் தடவையாக நான் பார்த்துருக்கேன். இது பார்த்தது மட்டும் இல்லை, அவர்கிட்ட வந்து இருந்து எனக்கு ஒரு ஒளி ரூபமாக ஒரு தீட்சை கிடைச்சிது. அந்த தீட்சையை பார்த்த பின்னால் சில ஆலோசனைகளை மேற்கொண்டு மீண்டும் தீபாவளி மூலமாக பாபாஜி ஐயா போட்ட முன்னால் வச்சு, அதுக்கு முன்னால் தீபத்தை வச்சு நான் தியானம் பண்ணேன். அப்போ நேரடியாக காட்சி கொடுத்தாரு. அந்த ஒளி ரூபமாக தான் கொடுக்குறாரு வழி அவருடைய முகம் தெரியல. நான் எப்படி அதை சொல்கிறது தெரியல. ஆனால் வந்து அவர் வந்ததுக்கு உண்டான அறிகுறிப்புகள் அங்கே இருந்தது. என்னை ஆச்சரியப்பட வச்சுது. ஏன்னா அந்த தீபம் வந்து திடீர்னு அணைஞ்சிச்சு. அணைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு உடனே நான் அந்த தீபத்தை பருத்தலாம்னு சொல்லி எடுத்து பருத்தினேன். உறையும் பொழுது அந்த தீபம் பற்றிட்டு எரிஞ்சுது. இது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. அப்போ ஒளி ரூபமாக அவர் வந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு அறிகுறிப்பாக தெரிஞ்சுது எனக்கு. அதுக்கு பின்னால் தொடர்ந்து பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் அவருடைய காட்சி எனக்கு வந்துகிட்டே இருந்தது. அப்போ தான் யோசனை பண்ணேன், பாபாஜி நம்மளுடைய கனவுலையும் வராரு, நம்ம தியானத்துலேயும் வந்து காட்சி கொடுக்குறாரு. நம்ம அவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு நடக்குதுன்னா இது உண்மையா இல்லை ஏதாவது மனப்பிராந்தியா எனக்கு? இது எப்படி நான் சொல்கிறது? இது யார் சொன்னால் நம்புவா? இது எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு எனக்குள்ள பெரிய ஒரு குழப்பரேஷனாக இருந்தது. இதை வந்து சொல்லலாமா வேண்டாமா, இதை வெளிப்படுத்தலாமா அப்படின்னு ரொம்ப குழப்பமாயிட்டேன். இது இந்த ஒரு 3 மாதங்களாகவே ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். முடியல, இதை சொல்லிடணும் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசில் படித்து, ஆனால் சொல்லிட்டு அது தப்பாக போயிருமா, இல்லை மீண்டும் நம்ம காட்சி கிடைக்காதா, இல்லை எப்படி, இது என்ன சாத்தியம், இது என்னென்னு எனக்கு ஒன்றுமே புரியல, இது யார்ட்டையும் சொல்லவும் முடியல, நான் இதை மறைச்சி வைக்கவும் முடியல அப்படிங்கிற ஒரு தருணத்தில் நான் அமைதியாயிட்டேன். நான் அமைதியாக என்னுடைய தியானம் மட்டும் செய்கிறேன், என்னுடைய வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். டெய்லி அந்த மாதிரி எனக்கு காட்சிகள் வந்து கிடைச்சிட்டே இருக்குது. அப்போ தான் நான் ஒரு நாள் வச்சேன், ஐயா நீங்கள் பேசுவீங்களான்னு தெரியாது, என் மேலே ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்குங்க, உலக மக்களுக்கு இதை வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுக்க முடியுமா, அப்படி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்க ஐயா, இந்த உலக மக்களுக்கு எல்லாருக்குமே அறிமுகப்படுத்தலாம். ஏன்னா உங்களை தெரியாத யாரும் இல்லை, எல்லாரும் பார்த்தானா ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கும். எத்தனையோ சம்பாதிக்கிறோம், எத்தனையோ சொத்து சம்பாதிக்கிறோம், சேர்த்துறோம், அது வந்து வாழ்க்கையில் நிம்மதி கிடையாது. ஆனால் உங்களை பார்த்தோம்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கும். இதுக்கு மேலே வேறு ஒன்றும் தேவையில்லை. நிச்சயமாக உங்களை உலகத்துக்கு பரப்பலாமா அப்படிங்கிறது நீங்கள் ஒரு உத்தரவு கொடுத்தா நிச்சயம் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் அதை எப்படி சொல்கிறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருந்தேன். அப்போ வந்து ஒரு அசரியர் வாக்கு மாதிரி எனக்கு வந்தது. நான் குறிப்பிட்ட நாளில் வந்து நான் சொல்ல போகிறேன், அதுக்கு முன்னே நான் காட்சி கொடுப்பேன்னு மட்டும் நீ சொல்லு, ஆனால் வந்து அதுக்குண்டான நாட்களும் நேரமும் வரும் பொழுது கட்டாயமாக இந்த உலகம் பூரா பரவும். அதனால் நீ உன்னுடைய கிரியா யோகத்தை நீ எல்லாருக்கும் கொடுத்துட்டு வா, நல்ல முறையில் பண்ணிட்டு வா, உனக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கும், இந்த ஆற்றலோடு நீ உலகம் பூரா திகழ்வ. உண்மையிலுமே இதை சொல்லும் பொழுது எனக்கு மெய் செலுத்தி விட்டது. எனக்கு கைகள்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த அசைவா கேட்டு அப்படியே போயிடுச்சு. அந்த ஒளி வடிவம் மட்டும் எனக்குள்ளே தெரிஞ்சிட்டே இருக்குது. இது எப்படி என்னன்னு எனக்கு புரியல. இப்பவும் நினச்சா காட்சி கொடுக்குறாரு. இது மட்டும்தான் நடந்துட்டு இருக்குது. இதற்கு மேல் பாபாஜி மக்களுக்கு காட்சி கொடுப்பாரா, எல்லாரும் இதை பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சாத்தியம் எப்படின்னு தெரியல. விரைவில் அதை பற்றி தியானத்து மூலம் தெரிஞ்சுட்டு நான் எல்லாருக்குமே சொல்ல போகிறேன். நீங்களும் அந்த காட்சியை பெற்று பேரானந்தம் அடையலாம். கிரியா யோகம் என்பது கடவுளோட ஒன்றோடு ஒன்று இணைஞ்சது. அது எனக்கு ரொம்ப ஆழமாக நான் பார்த்துட்டேன்.
இன்னைக்கு மிகப்பெரிய மாற்றத்தில் அடைஞ்சிருக்கிறேன். கிரியா யோகம் எல்லாரும் பண்ணுறாங்க, பாதியில் விட்டுறாங்க. தயவுசெய்து அப்படி விடாதீங்க. கிரியா யோகம் என்பது உண்மையிலுமே இறைவனே உள்ளே இருக்கின்றார், அந்த பாபாஜி இருக்கின்றார். இது சத்தியம். நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு காட்சி கொடுப்பார். நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், எந்த மந்திரம் சொல்ல வேண்டாம். நீங்கள் ஒரு பாபாஜி போட்டால் வைங்க, முன்னால் ஒரு தீபத்தை வைங்க, அதில் நல்லெண்ணெய், நெய், வசம்பு பொடி, இழுப்பு எண்ணெய், பச்சை கற்பூரம், ஏலக்காய், இதை மட்டும் உள்ளே போட்டு அதை தெரிய பற்ற வைங்க. பற்ற வச்சு தியானம் பண்ணி கூப்பிடுங்க. நிச்சயமாக பாபாஜி உங்கள் கண்ணுக்கு தெரிவார். தெரிந்தவர்கள் எத்தனை பேர் எனக்கு சொல்லுங்கள், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நானும் அது வரைக்கும் ஐயாவோட அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு மக்களுக்கு என்ன என்னால் சொல்ல முடியுமோ என்னால் முடிஞ்ச நான் சொல்கிறேன். உண்மையிலுமே எனக்கு பேரானந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி. இதுக்கு மேலே எனக்கு வேறு உலகத்தில் தேவையில்லை. இந்த ஒரு விஷயம் எனக்கு போதும். நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஒவ்வொருவரும் அந்த கிரியாவை எடுத்து தான் நீங்கள் பாபாஜி பார்க்கணுங்கிறது இல்லை. நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி பார்த்தாவே நிச்சயமாக உங்களுக்கு காட்சி கொடுப்பார். பாருங்கள், அந்த வாய்ப்பு கூடிய விரைவில் வருகிறது. உலகம் பூரா காட்சி கொடுக்க வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். எப்போது நான் அறிவிக்கிறேன். அவர் என்ன உத்தரவு கொடுக்கல, கொடுத்த உடனே நான் அறிவிக்கிறேன். இது எல்லோரும் பார்த்து நீங்கள் நாளையிலிருந்து பாபாஜி வணங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு நேரடி காட்சி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.